DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மனிதர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிகாட்டிகள் தேவை. அப்ப வழிகாட்டிகள் யார்? வழிகாட்டிகள் பெரியவர்கள், முதியோர்கள், ஆசிரியர்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள். அப்ப இதில எங்களுடைய பாரம்பரிய கல்வி முறையிலிருந்து இன்று வரை வழிகாட்டிகள் குரு என்பார்கள். குரு வழிபாடு, குருவை வழிபடுதல், குரு சிஷ்ய உறவு, அது படிப்படியாக மாறி இன்று ஆசிரியர் மாணவர் உறவு. அவ ஆரம்ப காலத்திலே சொல்வார்கள், ஒரு ஞானி, சித்தர். பாருங்க, சித்தர்களை நாங்கள் படிக்கின்றோம். ஈழத்திலும் பல சித்தர்கள், எமது மண்ணிலும் கடையிற் சுவாமிகள், அதே போல நல்லூரிலே செல்லப்பா சுவாமிகள், அதே போல கொழும்புத்துறை யாழ்ப்பாணத்திலே யோகர் சுவாமிகள். இப்ப இவர் இவ்வாறு இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய சித்தர் பரம்பரை, பதினெட்டு சித்தர்களுடைய பரம்பரை, அகத்தியர் முதற்கொண்டு. அப்ப இவர்கள் எல்லாருமே அதாவது தங்களுக்கு இந்த வழியை காட்டிய குரு உபதேசம் பெற்றவர்கள். அப்ப நீங்களும் தான் நானும் தான், எங்களுக்கு ஒரு குரு தேவை. அந்த குரு இறைவனாகவும் இருக்கலாம், இறைவன் மனித உறவிலும் வரலாம். ஆக இன்று உலகளாவிய ரீதியில் கல்விக்கு பொறுப்பான யுனெஸ்கோ நிறுவனம் சொல்கின்றது, ஆசிரியர்கள் மிக உயர்ந்த சமூக சிற்பிகள். ஆசிரியர்கள் என்ன கல்வியில நவீன முறை வந்தா என்ன, எத்தனை உபகரணம் வந்தா என்ன, எத்தனை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்தாலும் கூட ஆசிரியர் மாணவரின் உயிர்ப்பான தொடர்பாடல் தான் அவனை மனிதனாக்கும், அவனை உணர்ச்சி உள்ள சேவகனாக்கும், அவனை உலகத்தில் உள்ள இந்த கருணை, அன்பு, பாசம், பரிவு போன்ற மிக உயர்ந்த விழுமியங்களை கடைபிடிக்க வைக்கும் என்று சொல்கிறது. ஆக இந்த ஆசிரியர் மாணவர் அன்றைய குரு சிஷ்ய உறவு, நாங்கள் எங்களுடைய ஆசிரியர், எங்களுக்கு பயம் ஆசிரியரை கண்டால், ஆனா இப்ப சொல்லுவாங்களா அதான் அது அப்படி இல்லை, மாறிட்டது. அப்ப காலம் மாற இந்த மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் விழுமியங்கள் மாறக்கூடாது. ஆக எமது மண்ணில ஆசிரியர்களை போற்றுகின்ற மரபு, கல்வியை தெய்வமாக பார்த்த மரபு எங்களுடைய மரபு. ஆனால் இன்று ஆசிரியர்களை மதிக்காத ஒரு சூழல், மாணவர்கள் மட்டுமல்ல பெற்றோர்கள், சமூகம்.
ஆக அது சில ஆசிரியர்கள் தவறு விடுகிறார்கள். அதற்காக இந்த ஆசிரியர்களை மிக உயர்ந்த வகையில மதிக்க வேண்டும். இப்ப நீங்க சிங்கள கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா சொன்னா ஆசிரியர்களை மிக உயர்வாக மதிக்கின்ற ஒரு கலாச்சாரம். ஆசிரியர்களை தெய்வமாக, தெய்வம் அல்ல, தெய்வம்தான் ஆசிரியர். ஆக உலகளாவிய ரீதியில இந்தியாவிலே ஏனைய நாடுகளில் எல்லாம் ஆசிரியர்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இப்ப எங்கட நாட்டில் இருக்கிற ஆசிரியர்களிடம் வாண்மை உள்ள ஆசிரியர்களாக, மிக உயர்ந்த பண்பாட்டாளர்களாக, மிக உயர்ந்த அந்த நாட்டினுடைய வழிகாட்டிகளாக ஆசிரியர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தானே கல்வியை கொடுப்பது, அவர்கள் தானே அடுத்த சந்ததிகளை உருவாக்குபவர்கள். எனவே நாங்கள் எல்லோரும் இந்த குரு வழிபாட்டை மேற்கொள்ளுதல். பாருங்க, குரு பூசை செய்கின்றோம். இந்த மதத்திலே ஏனைய மதங்கள்லையும் குரு பூசை, குருவுக்கு பூசை, ஆசிரியருக்கு பூசை செய்து வழிபடுகின்ற மரபை கொண்ட நாங்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசிரியருடைய உயர்ந்த குணங்களை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஆசிரியர்கள் அவ்வாறு நடக்க வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய இந்த கலாச்சார சீரழிவு, போதைப் பொருள் பாவனை, இந்த தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் கூண்டோடு நாங்கள் களைவதற்கு முதலாவது. அப்ப முதலாவது ஆசிரியர் பெற்றோர், அடுத்ததாக ஆசிரியர்கள். ஆசிரியர்களும் ஒரு அந்த இடம் சார்ந்த பெற்றோர் என்ற வகையில அந்த மிக உயர்ந்த விழுமியத்தை எமது மண்ணிலே தொடர்ந்து காப்போம். நன்றி, வணக்கம்.